Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
மக்களவை தேர்தல் நேத்து நடந்து முடிஞ்சது. அதுல நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பார்க்கலாம். வாக்குப்பதிவு நூறு சதவீதம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் அவங்க பக்கம் இருந்து நிறைய நடவடிக்கைகள் எடுத்தாலுமே வாக்குப்பதிவு அப்படிங்கிறது ஒரு சில இடங்கள்ல நடக்காமையே போயிடுச்சு. ஒரு சில கிராமங்கள்ல மக்கள் தேர்தலை புறக்கணிச்சாங்க. அப்படி பார்க்கும் பொழுது வேங்கை வயல் கிராம மக்கள் தேர்தலையே புறக்கணிச்சாங்க. அதாவது அந்த ஊர்ல மனித கழிவு குடிநீர் தொட்டியில கலக்கப்பட்ட விவகாரத்துல இதுவரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த கிராம மக்கள் அனைவருமே தேர்தலை புறக்கணிச்சாங்க. அதே மாதிரி ஏகனாபுரம் கிராம மக்களுமே தேர்தலை புறக்கணிச்சாங்க. ஓட்டு போட யாருமே போகல. திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்க குமாரராஜா பேட்டையிலையுமே அந்த ஊர் மக்கள் தேர்தலை புறக்கணிச்சாங்க. என்ன காரணம் அப்படின்னா விவசாய நில கையகப்படுத்துதல் காரணமா அந்த ஊர் மக்களும் சரி கட்சி முகவர்களுமே சரி வாக்குச்சாவடிக்கு போய் வாக்களிக்க முன்வரல. ஏரிப்பாளையம் கிராம மக்களுமே யாருமே ஓட்டு போட போகாம தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, ஓட்டு போடுறது என்னுடைய ஜனநாயக கடமை, நான் ஓட்டு போடுறதுக்கு எங்கிருந்தாலும் வருவேன் அப்படின்னு நியூசிலாந்துல இருந்து ஒருத்தர் இருபத்தி ஆறு மணி நேரம் பயணம் செஞ்சு வந்து ஓட்டு போட்டுட்டு போயிருக்காரு. அதே மாதிரி நூத்தி எட்டு வயதான ஒரு மூதாட்டியும் வந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக ஓட்டு போட வந்த ஒரு விஷயம் ரொம்பவே வியப்பா இருந்தது பாக்குறதுக்கு. ஒரு பக்கம் தேர்தலையே புறக்கணித்த கிராம மக்கள், இன்னொரு பக்கம் எங்கிருந்தாலும் எனக்கு எத்தனை வயசானாலும் நான் கண்டிப்பா என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுறதுக்காக நான் வருவேன் அப்படின்னு சொல்ற கூட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஓட்டு போட போயுமே ஓட்டு போட முடியாம சிலர் திரும்பினாங்க. சேலம் மாவட்டத்துல ஒரு வாக்குச்சாவடியில நூறு பேருக்கு மேல வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லாத காரணத்தினால வாக்களிக்க முடியாம திரும்பி இருக்காங்க. அதே மாதிரி தூத்துக்குடி வாக்குச்சாவடியிலேயுமே வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லாத காரணத்தினால ஒரு சிலர் வாக்களிக்க முடியாம திரும்பி இருக்காங்க. டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்றீங்க, ஆனா வாக்காளர் அட்டை என்கிட்ட இருக்கு, என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியல்ல இல்ல அப்படின்னு நிறைய பேர் அவங்களுடைய ஆதங்கத்தையுமே கொட்டியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வாக்களிக்க போன ஒரு சிலர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. சேலத்துல வாக்களிக்க போன அறுபத்தி ஐந்து வயதான பழனிசாமி அப்படிங்கிறவரு மயங்கி விழுந்து உயிரிழந்தாரு. அதே மாதிரி கெங்கவள்ளி அருகே எழுபத்தி ஏழு வயதான மூதாட்டி சின்ன பொண்ணு அப்படிங்கிறவங்களும் உயிரிழந்தாங்க. திருத்தணியை அடுத்த நெமிலியை சேர்ந்த கனகராஜ் அப்படிங்கிறவரும் தன்னுடைய வாக்கு செலுத்துறதுக்காக காத்திருந்தப்போ உயிரிழந்திருக்காரு. கோவையில கள்ள ஓட்டு போட வந்த ஒருத்தர் வசமா சிக்கி இருக்காரு. அவர் எப்படி சிக்கினாரு அப்படின்னா, கையில மை வைக்கும் பொழுது இடது கையில வைக்காதீங்க, வலது கையில மை வைங்கன்னு திரும்ப திரும்ப அவர் சொன்னதால சந்தேகப்பட்ட அங்கிருந்த அலுவலர்களும் போலீசாரும் அவரை சோதனை பண்ணி பார்க்கும் பொழுதுதான் தெரிஞ்சிருக்கு அவர் கள்ள ஓட்டு போட வந்திருக்காரு அப்படின்னு. கடைசியில கள்ள ஓட்டு போட வந்தவர் தன்னுடைய கையாலேயே மாட்டிக்கிட்டாரு. தேர்தல்ல வந்து சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள்னு பலரும் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றினாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது நடிகர் ajith குமார் காலையில முதல் ஆளா போய் தன்னுடைய ஓட்டை செலுத்தி இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஓட்டு ஏழு மணிக்கு தான் ஆரம்பிக்கும். ஆனா இவர் முன்னதாவே போய் காத்திருந்து தன்னுடைய வாக்க செலுத்திட்டு வந்தாரு. அவரை தொடர்ந்து நடிகர் vijay போன சட்டமன்ற தேர்தல்ல சைக்கிள்ல வந்து ஓட்டு போட்டாரு. இந்த முறை அவர் எப்படி வந்து ஓட்டு போடுவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட அதிகமாவே இருந்தது. ஆனா இந்த முறை வழக்கம் போல அவர் கார்ல வந்து ஓட்டு போட்டுட்டு போயிட்டாரு. அவரை தொடர்ந்து நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், சூர்யா, கார்த்தி, vijay சேதுபதி, சிவகார்த்திகேயன், தனுஷ், விக்ரம், ஜெயம் ரவின்னு பல திரை பிரபலங்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றினாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து நடிகர் vijay, ajithனு பல நடிகர்கள் வெள்ளை நிற உடை அணிந்து ஓட்டு போட்ட ஒரு சம்பவம் பேசு பொருளாதான் இருந்தது. நடிகர் சூரி தன்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியல்ல இல்லாத ஒரு காரணத்தினால என்னால வாக்களிக்க முடியல அப்படின்னு ரொம்பவே வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு. நடிகையும் பாஜக வேட்பாளருமான ராதிகா சரத்குமார் ஓட்டு போட்டுட்டு வெளியே வரும் பொழுது செய்தியாளர் மக்களை சந்திச்சீங்க, மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு ராதிகா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு உடனே செய்தியாளர் அப்போ இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டிருப்பாரு. இப்போ இதுதான் இணையத்திலே ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாஜக வேட்பாளரும் நடிகையுமான குஷ்புவும் தன்னுடைய வாக்கு செலுத்திட்டு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஓட் ஃபார் இந்தியா அப்படின்னு கேப்ஷன் போட்டு ஒரு போஸ்ட் போட்டாங்க. உடனே இந்தியா கூட்டணிக்கு நீங்க ஆதரவு கொடுக்கறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, நான் இந்தியாவுக்காக ஓட்டு போட சொன்னேனே தவிர்த்து இந்தியா கூட்டணிக்காக கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜகவுல இருக்க நடிகை ராதிகா சரத்குமாரும் நடிகை குஷ்புவும் சொன்ன இரண்டு விஷயங்களுமே இணையத்துல ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. அதே மாதிரி நேற்று தேர்தல்ல நிறைய பேர் தங்களுடைய ஓட்டை கள்ள ஓட்டா போட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அது நிறைய இடங்கள்ல நடந்தது. இந்த மாதிரி நேத்து நடந்த தேர்தல்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது. இனி தேர்தல் முடிவுகள் வர அன்னைக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Vels international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.